இன்றைக்கி என்ன கதை பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா மனவாசம். அதுலேருந்து நிறைய டாபிக், குட்டி குட்டி கதைகள் இருக்குது. அதாவது எல்லாமே கண்டினியூஸ் கதைகள் தான். இன்றைக்கி மனவாசம் அந்த புக்கிலேருந்து வேதாளமும் முருங்கை மரமும்னு சொல்லக்கூடிய ஒரு கதை பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஹைட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா வந்து சரியாக கிடைக்கலன்னு நினைக்கிறேன். சரி வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம். வேதாளமும் முருங்கை மரமும். அவன் சரியாக சிந்திப்பான், ஆனால் தவறாகவும் செய்து முடிப்பான். சுபாவம் இதுதான், பழக்கமும் இதுதான். வாழ்க்கையின் அவன் பெற்ற தோல்விகளுக்கு மற்றவர்களை குறை சொல்வதில் அர்த்தமில்லை. ஓட்டுகிறவன் சரியாக ஓட்டினால் வண்டி மாடு சரியாக தான் ஓடும். அவனது உளப்பாங்கு சரியாக இருந்திருந்தால் வாழ்க்கையும் ஒழுங்காகவே இருந்திருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னாம் ஆண்டு ஏப்ரல் ஒன்பதாம் தேதி திமுகவை விட்டு விலகியதில் அவனுக்கு பரம திருப்தி. நாகரிகமற்ற ஒரு கூட்டத்திலிருந்து வெளியேறிவிட்டதாக ஒரு நிம்மதி. திமுக கழகத்தின் தொண்டர்களை அவன் மதித்தான். அப்படிப்பட்ட உத்தம தொண்டர்கள் காங்கிரஸ் கட்சிக்கு கூட வாய்த்ததில்லை. ஆனால் மேல்மட்டத்திலிருந்த பலர் கட்சிகளை கொண்டே குடும்பத்தை நடத்த விரும்பியவர்கள். கூட்டம் நடத்துவதும் கூட்டத்துக்கு பேச போவதும் லாபகரமான தொழில் என்று கருதியவர்கள். அத்தனை சுறாமீன்களுக்கிடையே அப்பாவியான இந்த சிறிய மீனும் எப்படியோ பன்னிரண்டு ஆழ்ந்து ஆண்டுகள் வாழ்ந்து வெளியேறிவிட்டன. திமுக பிறந்ததிலிருந்து திமுக பிறந்ததிலிருந்து அதன் வளர்ச்சி திமுக பிறந்ததிலிருந்து அதன் வளர்ச்சியை அவன் கவனித்து வந்திருந்தான். கட்சியில் ஆரம்ப ஆரம்ப காலத்தில் எல்லோருமே உத்தமர்களாக தான் இருந்தார்கள் இருந்தார்கள். ஆனால் கட்சி எப்படி வெகு வேகமாக வளர்ந்ததோ அப்படி கட்சி தலைவர்களின் மன வேறுபாடும் வளர்ந்தது. ஆரம்பத்தில் போக வர வழி செலவு மட்டும் கேட்டவர்கள் நாலாவட்டத்தில் புடவை ரவிக்கைகளுக்கும் பணம் கேட்க ஆரம்பித்தார்கள். நாத்திகம் பேசுகின்றவர்களுக்கு குறைந்தபட்சம் பண்பாடு கூட இருக்காது என்பதை நிரூபிக்க தொடங்கினார்கள். உண்மையிலே அண்ணா இதற்கு விதிவிலக்காக இருந்தார். பெரியாரை போல அவர் கண்டிப்பாகவும் இருந்திருந்தால் கட்சியின் பிரமுகர்கள் கட்சியின் பிரமுகர்கள் அவ்வளவு மோசமான லாப வேட்டைகர்களாக ஆகியிருக்க மாட்டார்கள். இரக்கம், தாட்சண்யம் எல்லாம் நிறைந்த கருணை உள்ளம் அண்ணாவின் உள்ளம். அதனால் எதையும் கண்டிக்காமலும் கண்டு கொள்ளாமலும் இருந்து விட்டார். ஆத்திரம் அதிகமாகும் போது கூட ஜாடமாடையாகத்தான் எதையாவது சொல்லுவார்.
கருணாநிதியின் போக்கை அண்ணா கண்டிக்கவில்லை என்பதில் அவனுக்கு பெரும் கசப்பு ஏற்பட்டிருந்தது. எல்லாம் அண்ணாவின் ஆசீர்வாதத்தோடு தான் நடக்கிறது என்று சம்பத் கருதினார். முதலாவதாக அது அவருக்கு புரியவில்லை. இரண்டாவதாக பிடிக்கவும் இல்லை. இவ்வளவு குழப்பங்களுக்கு இடையில் கட்சிக்கு உள்ளே இருந்து தொல்லை கொடுப்பதை விட கட்சியை விட்டு வெளியேறி விடுவது என்று அவன் முடிவு கட்டினான். அதன்படி வெளியேறி விட்டான். அதோடு அரசியலிருந்து ஒதுங்கி விடுவது என்பதே அவனது ஆசை. அவனது கவிதை சிந்தனைக்கு எந்த அமைப்புக்கு உள்ளே சிக்கிக்கொள்வது சரியாக இருக்காது என்பது அவனுக்கு தோன்றிற்று. பரந்த வானம் போல் உயர்ந்த கோபுரம் எல்லாவற்றையும் பார்க்க வேண்டும், எழுத வேண்டும். கடவுள் தத்துவத்தில் ஈடுபட்டாதில்தான் கவிதை சிறகுகள் விரியும். முன்பொரு தடவை மங்கையர் திலகம் படத்தில் துளசி மாதாவை பற்றியும் தெனாலிராமன் படத்தில் காளி மாதாவை பற்றியும் எழுதிவிட்டு கட்சி தோழர்களின் கடுமையான கண்டனத்துக்கு ஆளாகியிருந்தான். என்ன இது ஒரு மடத்தனம்! எப்படிப்பட்ட முட்டாள்தனமான நாத்திக கூட்டுக்குள் எப்படியோ சிக்கி கொண்டு விட்டோமே என்று அவன் கலங்கியிருந்தான். நல்ல வேலை, இனி வானத்தில் சிறகடித்து பறக்கலாம் என்று அவனுக்கு தோன்றியது. அதற்கு ஆறு மாதங்களுக்கு முன்பே சிவாஜியின் படங்களுக்கும் அவன் எழுத ஆரம்பித்திருந்தான். பாவ மன்னிப்பு, பாசமலர் போன்ற படங்களில் அவன் இஷ்டத்திற்கு விளையாடி இருந்தான். இந்த சுகம் நாத்திகத்தில் எங்கிருந்து வரும்? நிறைவு பெற்ற ஆத்ம திருப்தி ஒன்று அவனுக்கு ஏற்பட்டது. கட்சியின் அப்பாவி தொண்டர்களிடமிருந்து கண்டன கணைகள் அவனுக்கு குவிந்தன. அவற்றை பற்றி அவன் கவலைப்படவில்லை. விலகிய இரண்டு மூன்று நாட்களில் அவனது ஆசிரியர் பன்மொழி புலவர் அப்பாத்துரையாரின் மனைவி அலமேலு அப்பாத்துரையும் காஞ்சிபுரம் கவுன்சிலர் ராஜகோபாலும் அவனை தேடி வந்தார்கள். சம்பத்துக்குத்தான் ஏதோ ஏதோ கோபம், உனக்கு என்ன அண்ணாவின் மீது கோபம் என்று கேட்டார்கள். எனக்கொன்றும் கோபமில்லை, எனக்கு அரசியல் ஒத்துக்கொள்ளவில்லை, பேசாமல் ஒதுங்கிக் கொள்ளப் போகிறேன் என்று கூறினார். அப்படியாவது ஒதுங்கி இருங்கள், நாங்கள் எல்லா நாங்கள் எல்லோரும் உங்களுக்கு வேண்டியவர்கள் என்று அவர்கள் கூறி விட்டு போனார்கள். சம்பத் புதிய கட்சி துவங்க போவதாக அவனுக்கு செய்தி தரப்பட்டது. அதிலும் அவனுக்கு அக்கறை இல்லை. ஒரு வயலை உழுது விளைப்பது, அறுவடை நேரத்தில் வெளியேறி மற்றும் ஒரு பொட்டை பொட்டைக்காட்டை உழுவதா? கொஞ்சம் கூட அவன் அதை விரும்பவில்லை. கட்சி ஆரம்பிக்கப்பட்ட அன்று காலை கூட்டத்திற்கு அவன் போகவில்லை. அந்த கூட்டத்தில் ஒற்றை வாடை கொட்டையில் நடந்தது. மதியம் நன்றாக சாப்பிட்டு விட்டு மாடியில் பாயை விரித்து படுத்து விட்டான். அப்போதெல்லாம் அவனுக்கு குடிப்பழக்கம் அதிகம் இல்லை. அது இருந்தே தீர வேண்டும் என்ற கட்டாயமும் இல்லை. எப்போதாவது ஒரு நாள் அபூர்வமாக மது அருந்துவதை வழக்கம். மன நிறைவோடு வயிறு நிறைவும் வரை சாப்பிடுவான். குறைந்த இரண்டு மணி நேரம் அது மதியம் தூங்கியாக வேண்டும். இந்த பழக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டு திருமகளின் வேலை பார்த்தபோது ஆரம்பமாயிற்று.
தூக்க தூங்க ஆரம்பித்தான். தூதுவர்கள் வந்து விட்டார்கள். அன்றைய மேயர் முனுசாமியும் மேலும் இரண்டொருவரும் வந்தார்கள். ஒற்றை வாடை கொட்டைக்கு வெளியே திமுகவினர் கலகம் செய்ய நினைப்பதாகவும் அவன் கலந்து கொள்ளாமல் இருப்பது தவறான எண்ணத்தை உண்டாக்கிவிடும் என்று அவர்கள் வாதாடினார்கள். எதிரிகள் தாக்க வருகிறார்கள் என்றதும் அவன் ஆத்திரம் கொண்டவனானான். அவனது தலையெழுத்து அவனை எழுப்பி உட்கார வைத்தது. பிரஞ்சையற்றவன் போல் எழுந்து அவர்களோடு சென்று விட்டான். ஆரம்பமாகிவிட்டது அவனது வாழ்க்கையில் இரண்டாவது முட்டாள்தனம். ஒற்றைவாடை கொட்டையில் சுமார் ஆயிரம் பேர் கூடியிருந்தார்கள். அது ஒரு நல்ல கூட்டம்தான். கழகத்திலிருந்து பல முக்கிய பிரமுகர்கள் விலகி வந்திருந்தார்கள். வேலூர் பொதுக்குழுவிலேயே கழகத்தை உடைத்திருந்தால் இன்னும் பல பேர் வந்திருப்பார்கள் என்று ஒருவன் சொன்னான். காலம் தாழ்த்தியது தம்முடைய குற்றம் என்று பலரும் பேசிக்கொண்டார்கள். காலை நடந்த கூட்டத்தில் சம்பத் தெளிவாக விளக்கம் கொடுத்திருந்தாராம். அந்த கூட்டமும் இந்த சூழ்நிலையும் கொஞ்சம் கொஞ்சமாக அவனுக்கு பிடித்து போய்விட்டன. ஆனாலும் அவனை ஒரு முக்கியவனாக அங்கே யாரும் மதிக்கதாக தெரியவில்லை. அவன் விடுவானா? தன்னுடைய முக்கியத்துவத்தை காட்டிக்கொள்ள பதினைந்து நிமிடம் பேசிவிட்டான். மறுநாள் என்றுதான் நினைவு. கடற்கரையில் பொதுக்கூட்டம். அதிலும் பிரஞ்சை இல்லாமல் தான் அவன் கலந்து கொண்டான். கூட்டத்தில் இருக்கும் பொழுது ஒரு ஈடுபாடு, வீட்டுக்கு திரும்பியதும் ஒரு வெறுப்பு மாறி மாறி தோன்றின. கட்சிக்கு தமிழ் தேசிய கட்சி என்று பெயர். கொடி இரண்டு சிவப்புக்கு நடுவே ஒரு நீலம். இனி இந்த கட்சியிலிருந்து இவன் காலை எடுக்க முடியாது. அந்த முத்திரை அவன் மீது குத்தப்பட்டு விட்டது. இன்றைய நண்பர்கள் என்ன கருதினாலும் சரி, அவனது பொருளாதார இழப்புக்கு இரண்டாவது அஸ்திவாரம் அன்று தான் போடப்பட்டது. பொருளாதாரம் மட்டுமா? அவன் எழுதுவதற்காக போடப்பட்ட திட்டங்களுக்கெல்லாம் ஒரு தடை விழுந்து விட்டது. ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி மதியம் அவன் தூங்கிக் கொண்டிருந்த போது வெளியிலே அமீனா சப்தி கொண்டு வந்திருப்பதாக அவனை எழுப்பினார்கள். அடுத்தது முள்ளின் மீது மோகன ராகம். இதோட கண்டினியூ தான். அது ஒரு சீசன். அந்த சீசனில் சிவில் நீதிமன்றங்களில் அவன் பெயர் குறிப்பிடாத நாளே கிடையாது. ஒரே படத்துக்கு முப்பத்தொன்பது கடன்காரர்கள். ஒரு கடன் பத்திரத்திலும் அவன் கையெழுத்து கிடையாது. ஆனாலும் அவன்தான் பா பாத்தியப்பட்டவனானான். கூட்டு சேரும்போது நாம் அந்த அளவுக்காவது வசதியுள்ளவர்கள் அல்லது சக்தியுள்ளவர்களோடு கூட்டு சேர வேண்டும் என்று அவனது பாட்டனார் வெள்ளையன் செட்டியார் அடிக்கடி கூறுவார். அவனுடைய பங்காளி வசதியற்றவர். ஆனால் அவன் பேரிலே தண்டோரம் போடப்பட்டது. அமீனாவை சந்திக்க தூக்க கலக்கத்துடனே வெளியே வந்தான். மரணத்தின் போது உயிர் ஊசலாடுவதை விட கடன்காரன் முன்னால் தலை குனிந்து நிற்பது கொடுமையானது. எத்தனையோ அவமானங்களை தாங்கியே தீர வேண்டிய அவன் அதையும் தாங்கத்தான் வேண்டியது. அந்த சீசனில் பாடல்களும் ஏராளம். பாட்டுக்கு பணம் வாங்கி வருவது தெரிந்தோ தெரியாமலோ கடன்காரர்கள் முன்கூட்டியே வாசலில் வந்து நிற்பார்கள். கொண்டு வந்த பணத்தை அப்படியே கொடுத்துவிட்டு சாப்பாட்டுக்கு செலவு யாருக்காவது டெலிபோன் செய்ய வேண்டி வரும். அன்றைக்கும் அதுதான் நடந்தது. உடம்பு ஆரோக்கியமாக இருந்தது. நம்மால் சம்பதி நம்மால் சம்பாதிக்க முடியும் என்ற நம்பிக்கை இருந்தது. அதனால் பணம் போகிறதே என்று கவலை குறைவாகவே இருந்தது. பணமும் மானமும் ஒரு சேர போய்கொண்டிருந்த காலம் அல்லவா அது. ஏற்கனவே சில முறை எழுதியிருக்கின்றான். அவனது தாயார் சொல்லியிருக்கின்றார்கள், நத்தம் படைத்த பண்டம் நாய் பாய், நத்தம் படைத்த பண்டம் நாய் பாதி பேய் பாதி என்று. அவனது பாட்டனார் வெள்ளையன் செட்டியார் சென்னை அயனாவரம் கிராமத்தை நாற்பது ஆண்டுகளுக்கு முன் அப்படியே ஏலத்தில் எடுத்திருந்தார். இப்போது பத்து கோடி ரூபாய் பெருமானமுள்ள அந்த சொத்துக்களை பல பேர் ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கின்றார்கள். கோர்ட்டில் இருபத்தொரு வழக்குகள் நடந்து கொண்டிருக்கின்றன. முழு அயனாவரமும் வெள்ளையன் செட்டியாரின் சொத்து. அவரது பிள்ளைகள் காட்டிய அலட்சியத்தால் அந்த சொத்து அப்படியே பறிபோயிற்று. இன்று பத்து லட்சம் ரூபாய் பெருமானம் உள்ள ஒட்டநத்தம் ஜின்னிங் ஃபேக்டரியை அடிமாட்டு விலைக்கு விற்று விட்டார். அவனது தகப்பனார் சம்பாதித்த சொத்துகளும் அப்படியே பறிபோய்விட்டன. அதே ரத்தம் அதே பாதையில் தானே செல்ல வேண்டும். வரவு எட்டனா செலவு பத்தனா என்பதே வாழ்க்கையாயிற்று. அப்பொழுது அள்ளி அள்ளி கொடுத்த புண்ணியவான்களை அவன் மறக்க முடியுமா? சின்னப்பா தேவர், டைரக்டர் ராமண்ணா, அஞ்சலி தேவி, எல்லா பெயர்களையும் குறிப்பிடுவதென்றால் பக்கம் போதாது. எங்காவது சென்னையில் ஒதுக்குப்புறத்தில் பத்து ஏக்கரில் ஒரு தோட்டம் வாங்கி சுட்டிக்குருவி போல் பறந்து திரிய வேண்டும் என்று அவன் ஆசைப்பட்டான். பத்து ஏக்கர் என்ன, பட்டணத்தே விலைக்கு வாங்கும் அளவுக்கு பணம் வந்தது. ஆனால் காலனா மிச்சமில்லை. அவனது ஆசைகள் எதுவுமே நிறைவேறக்கூடாது என்பது ஆண்டவன் கட்டளை. பாரதியின் காணி நிலம் பாடலை படித்துவிட்டு அப்படி ஒரு தோட்டத்தை அமைத்துக் கொள்ள அவன் பட்ட ஆசை பலனின்றி போய்விட்டது. மலையை கண்டாலும் நதியை கண்டாலும் இங்கே கொஞ்ச நிலம் நமக்கு இருக்கக்கூடாதா என்று ஆதங்கம் எழும். அவன் நினைத்திருந்தால் வாங்கியிருக்கவும் கூடும். பணம் மிச்சமில்லை என்பது மட்டும் முழு காரணம் அல்ல. பணம் வந்தபோது அவனுக்கு அந்த புத்தியும் இல்லை. இரத்த திமிரில் உள்ள அலட்சியம், எப்போதும் இப்படியே பணம் வரும் என்ற கற்பனை, நம்முடைய ஆரோக்கியம் சாகும் வரை நன்றாகவே இருக்கும் என்ற மதமதப்பு. சிறுக கட்டி பெருக வாழும் சமூகத்தில் பணத்தை தூக்கி கொடுத்து போ கொடுத்து பாடுபடுபவன் அவன். சப்தி கொண்டு வந்திருந்த கடற்காரங்களுக்கு கையில் இருந்த ஐயாயிரம் ரூபாயை தூக்கி கொடுத்து விட்டு மீண்டும் படுத்து விட்டான். தூக்கம் அவனுக்கு கடவுள் அருளிய வரம். சாபமும் அதுதான். எவ்வளவு துன்பங்கள் இருந்தாலும் அவன் காலை அவன் கவலை இல்லாது தூங்குவான். அது வரம். நல்ல காரியங்கள் செய்ய வேண்டிய நேரத்தையும் தூங்கி கெடுப்பான். அது சாபம். அந்த காலத்தில் தூங்கி எழுந்து மீண்டும் ஒரு முறை குளித்தால் மூளை சுறுசுறுப்பாக இருக்கும். அது ஒரு சுகமான காலம் உடம்பை பொறுத்தவரை. ஏதாவது எழுதலாம் என்று தென்றல் அலுவலகத்திற்கு வந்து உட்கார்ந்தான். தமிழ் தேசிய கட்சி நண்பர்கள் சிலர் வந்து விட்டார்கள். அப்போது ததேக அலுவலகமும் அதன் சார்பில் நடத்தப்பட்ட விடிவெள்ளி தின பத்திரிகையின் அலுவலகமும் தென்றல் அலுவலகத்துக்கு கொஞ்சம் தூரத்தில் இருந்தது.
அவர்கள் வந்ததும் எழுந்து வேலை நின்றுவிட்டது. அரசியல் அரட்டை தொடங்கிவிட்டது. அரசியல் தங்களுக்கு பிரதாபமான எதிர்காலம் இருப்பதாகவே அவனது தாத்தேக்கா நண்பர்கள் கருதினார்கள். ஆனால் காடு மேடுகள் எல்லாம் திமுக வளர்த்த வளர்ச்சியில் அவனுக்கு ஒரு அச்சம் இருந்தது. இரவிலே தனியாக போகும் மனிதன் திருடனுக்கு பயம் காட்ட விசில் அடிப்பான். அவனும் அந்த கச்ச காரணமாகவே பொது கூட்டங்களில் ஆரவாரமாக பேசிக் கொண்டிருந்தான். தாத்தேக்காவின் முதற் கூட்டமான கடற்கரை கூட்டத்தில் அவன் ஒற்றை கண்டிருந்தான். அதாவது தங்களோடு வந்திருந்தவர்களை விட தங்களை வரவேற்பவர்கள் அதிகம் இருக்கிறார்கள் என்பவர் என்பதுவே அது. அந்த மாபெரிய கூட்டத்தில் காங்கிரஸ்காரர்களும் திராவிட கழகக்காரர்களும் அதிகமாக இருந்தார்கள். அவர்களுக்கு நடுவே கலகம் செய்வதற்காக திமுகவினரும் கலந்திருந்தார்கள். அண்ணா அண்ணா என்று யாரையோ பன்னிரண்டு வருஷம் காலம் அழைத்து வந்திருந்தோமே, அவரை அண்ணாதுரை என்றே அழைக்கும்படி தோழர் சம்பத்து சொல்லிக் கொடுத்திருந்தார். கூட்டத்தில் பிரபல நடிகர் மேயர் முனுசாமி நன்றாக நடித்தார். கரு தமிழழகன் போன்றவர்கள் உணர்ச்சி பூர்வமாக பேசி முடித்தார்கள். கோவை செழியன் பேசும்போது கலவரம் வந்தது. கலவரத்தை திராவிட கழகத்தினரும் காங்கிரஸ்காரர்களும் சேர்த்து அடக்கினார்கள். அவனால் சரியாக பேச முடியவில்லை. நீண்ட நாள் ஒரு கொள்கை வெறியோடு சொல்லிவிட்டு திடீரென்று தலைக்கீழாக மாற்றும் போது குழப்பம் குழப்பம் ஏற்படதான் செய்யும். ஆனால் சம்பத் மிகவும் தெளிவாக இருந்தார். ஏற்கனவே புதுடெல்லியில் பெரியார் அவரை சந்திக்க தயார் செய்து வைத்திருந்தால் திமுகவுக்கு எதிரான புதிய தேசிய கொள்கை பேசுவதில் அவர் குழப்பம் இருந்தார். இதை அவரது பாராளுமன்ற வாழ்க்கையில் கிடைத்த லாபம் என்று கூற வேண்டும். பாராளுமன்ற வாழ்க்கையில் சம்பத்துக்கு ஏற்பட்ட அனுபவம் அகில இந்திய அடிப்படையில் அவனை சந்திக்க வைத்திருந்தது. அன்று அவர் பேசிய பேச்சை மனதில் வைத்துக் கொண்டு தான் வெளியூருக்கு சென்று பேச்சாளர்கள் எல்லாம் நன்றாக பேச ஆரம்பித்தார்கள். தாத்தேவுக்கு எடுத்த எடுப்பில் இரண்டு லட்சம் உறுப்பினர்கள் கிடைத்திருந்தார்கள். அத்தனை பேரும் போஸ்ட் கார்டுகள் மூலமாகவே சேர்ந்திருந்தார்கள். அந்த போஸ்ட் கார்டுகள் ஆறு மூட்டைகளாக கட்டி வைக்கப்பட்டிருந்தன. கணிசமான பகுதியினர் திராவிட கழகத்திலிருந்து வந்திருந்தார்கள். திமுகவுக்கு எதிரான ஒரு புதிய சக்தியை எதிர்பார்த்தவர்கள் போல் அவர்கள் உத்வேகமாக காவம் காணப்பட்டார்கள். சென்னையிலும் பிற இடங்களிலும் நடந்த பொதுக்கூட்டங்களிலும் அவர்களை முன்னின்று காவல் காத்தார்கள். இப்படி ஒரு சக்தி வருவதை வளர்வதை காங்கிரஸ் தலைவர் காமராஜர் விரும்பவில்லை. அதை அவரே ஒரு கூட்டத்தில் காட்டிக்கொண்டார். தேசியம் என்றால் இந்திய தேசியம்தான், இதில் தமிழ் தேசம் என்ன, தெலுங்கு தேசியம் என்ன என்று அவர் கிண்டல் செய்தார். ஆயினும் தலைவர் காமராஜருக்கு யாரும் பதில் கூறவில்லை. காரணம், கீழ்மட்ட காங்கிரஸ்காரர்கள் அனைவரும் சம்பத்தோடு ஒத்துழைத்தார்கள். தமிழ் தேசிய கட்சியின் கொள்கைகள் அற்புதமானவை. அது தோன்றிய வேகத்தையும் வளர்ந்த வளர்ச்சியையும் கொள்கை சிறப்பையும் ஊற்றி கவனித்தால் அதை காங்கிரஸ் கடலில் கரைத்தே தவறு என்று இன்று தோன்றுகிறது.
அதன் கொள்கைகள் கிட்டத்தட்ட சோவியத் யூனியன் சமஷ்டி அமைப்பை ஒத்தவை. விரும்பினால் பிரிந்து போகக்கூடிய மாநிலங்கள், இராணுவம், போக்குவரத்து, தபால், தந்தி, வெளியுறவு இவை மத்திய அரசாங்கத்தின் கையில் இருக்க வேண்டும். இதுவே தாத்துவேக்கன் கொள்கை. விரும்பினால் பிரிவதும் என்பது நினைத்தபடி ஓடுவதல்ல. அது பற்றி சோவியத் யூனியன் நியதிகளையும் சம்பத் விளக்கியிருந்தார். என்னை கேட்டால் அந்த கொள்கை குறிப்பை வாங்கி காங்கிரஸ்காரர்களை கூட இன்று தங்கள் கட்சியை பயன்படுத்திக் கொள்ளலாம். எந்த ஊரிலும் திமுகவுக்கு சமமான பொதுக்கூட்டம் கூடியது. தாத்தேவுக்கான தாத்தேக்கா கொடி போட்டு யார் பேசினாலும் அந்த கூட்டம் வளர் வந்தது. சம்பத்துக்கு அடுத்தபடியாக கட்சி தோழர்கள் அவனை மதித்ததால் எல்லா ஊர்களிலிருந்தும் அவனுக்கு அழைப்புகள் வர தொடங்கின. அவனுக்கு புது உற்சாகம் பிறந்துவிட்டது. தினசரி பாட்டெழுதக்கூடிய வாய்ப்பிருந்தும் அவன் அடிக்கடி வெளியூர் செல்ல வேண்டிய நானான். அப்பொழுது அவனை தவிர வேறு ஒருவருமே அந்த துறையில் இல்லாததால் பட தயாரிப்பாளர்கள் அவனுக்காக காத்து கொண்டிருந்தார்கள். ஒரு பக்கம் கடன், மறுபக்கம் அரசியல், இடையில் பாட்டு. எவ்வளோ சிக்கல் இருந்ததாலே எவ்வளோ சிக்கல் இருந்தால் என்ன, பாடல்கள் எழுத உட்கார்ந்து விட்டால் அவன் சொர்க்கத்தில் மிதப்பான். மோபரிஸ் ரோட்டில் வேலுமணியின் அலுவலகமாக இருந்த அந்த சின்ன சிறிய குடிசையில் விஸ்வநாதனின் ஹார்மோனியத்துக்கு முன்பே எழுந்து உட்கார்ந்த போது அவனுக்கு உற்சாகம் செல்லும் தரமற்றது. நொட்டிக்கு பிள்ளை பிறந்தால் அன்பு மகனே என்று தாலாட்டுவான். ஏன் பிறந்தாய் மகனே என்று தான் ஏங்குவான். நொண்டிக்கு பிள்ளை பிறந்தால் அன்பு மகனே என்றார் தாலாட்டுவான். ஏன் பிறந்தாய் மகனே என்று தான் ஏங்குவான். நான் பிறந்த காரணமே தெரியவில்லை, நீ ஏண்டா பிறந்த என்று கதாநாயகன் உருகுகின்றான். பாட்டெழுதினாலும் படம் பார்த்தாலும் உணர்ச்சி பெருக்கில் மிதப்பது அவனது சுபாவம். சிவகங்கை சீமையில் விட்டுப்போன ஒரு மெட்டு, அந்த மெட்டுக்கு போடப்பட்ட பாட்டு தான் தங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும். டைரக்டர் பீம்சிங்கிடம் எப்போதுமே ஒரு அற்புதமான சுபாவம் உண்டு. அவன் என்ன சொல்கிறானோ அதுதான் பாட்டு. எந்த இடத்தில் போடலாம் என்கிறானோ அதுதான் இடம். பெரும்பாலும் பாட்டுக்கு இசையமைத்தால்தான் பாட்டுக்கள் சுத்தமாக இருந்தன. இந்த சூழ்நிலையில் அவள் வாழ்க்கை அனுபவிப்பு இந்த சூழ்நிலையில் அவன் வாழ்க்கையை அனுபவிப்பதையும் மறப்பதில்லை. அன்றிரவு தியாகநகரில் கண்ணன் பெயர் கொண்ட ஒரு சினிமா கம்பெனியில் அவனுக்கு விருந்து. இரண்டாவது மாடி கொட்டகையில் அவன் அமர்ந்திருந்த போது கையில் மதுவோடு ஒரு அழகான இளம் பெண் உள்ளே நுழைந்தாள். மூன்றாவது பாட்டு, ஓவியத்தில் சிலந்தி கூடு. பாரிசுக்கு போய் வந்தவர்களை எத்தனை இரவுகள் அங்கே தங்கினீர்கள் என்று கேட்பார்களாம். வாழ்க்கை என்பதை அங்கு இரவில்தான் நடக்கிறது. அவனும் அப்படிதான். உதய சூரியனை விட அவன் அஸ்தமான சூரியனை அதிகம் நேசித்தான். சூழ்நிலைகளை மறப்பதற்காகவே குடிக்கிறேன் என்று பல குடிக்காரர்கள் சொல்வது உண்டு. அது முற்றிலும் பொய் பொய்யல்ல.
குடியினால் வரும் சுகத்தை விட குடிக்காமல் பெறும் சுகமே அதிகம் என்பது அவனது அனுபவத்தில் நன்றாக தெரிந்தது. ஆனால் குடியினும் விலைமாதர் உறவிலும் சுகம் கிடைத்தது என்பதை விட துன்பத்தை மறக்க முடிந்தது. உள்ளே நுழைந்தவன் ஏற்கனவே அவனுக்கு அறிமுகமான பெண்தான். பாவப்பட்ட ஜென்மம், ஆனால் நல்ல அழகி, சின்ன சிறு வயது, தாய்மொழி தெலுங்கு என்றாலும் தமிழ்நாட்டிலே பிறந்து வளர்ந்தவள். ஆயிரம் விளக்கு பகுதியில் குடியிருந்தாள். அப்போது அவனது தென்றல் அவனுக்கு அருகே இருந்து ஒரு ஹோட்டலுக்கு அடிக்கடி கூட்டு வந்திருந்தான். அவன் அவளிடம் பணத்துக்காக மட்டும் வரவில்லை. நல்ல மதிப்பும் மரியாதையும் வைத்திருந்தாள். அவளுடனேயே வாழ வேண்டும் என்பது அவளுடைய லட்சிய கனவு. அவளையும் அவனொரு மனைவியாக ஆக்கி கொண்டிருந்தாள். அவனது வாழ்க்கை வேறு விதமாக கூட ஆகியிருக்கக்கூடும். அவ்வளவு நம்பிக்கை பாத்திரமானவள் அவள். ஒரு பெண்ணை பக்கத்தில் உட்கார வைத்துக் கொண்டு எந்த மனிதனும் வேறு சிந்தனையில் ஈடுபடுவானா? ஆனால் அவனது சுபாவம் பல நேரங்களில் அப்படித்தான். அவன் தோளில் முளைத்திருந்த புற்செடிகள் மனதில் சுமைகளாக அவன் கூடவே வந்தன. அழகான ஓவியத்தின் மீது கட்டிய சிலந்தி கூடு போல் அவனது அற்புதமான சிந்தனைகளுக்கு குறுக்கே அவை பாய்ந்து கொண்டிருந்தன. அழகை ரசிக்கும் போது, புத்தகம் படிக்கும் போதும் பகீர் பகீர் என அந்த நினைவுகள் தாக்கியதால் பல நேரங்களில் எங்கிருந்தோம் என்று தெரியாமலே பைத்தியக்காரன் போல் அமர்ந்து விடுவான். குடி அதிகமானால் ஒன்று அழுது தீர்ப்பான், இல்லை எனில் ஆத்திரமாவான். இன்று பெயர் சொல்ல முடியாத அளவுக்கு பணக்காரியாக இருக்கும் அவள் அவன் காலடியில் அமர்ந்து பாதங்களை தடவி கொடுத்தாள். என்ன ஞாபகம், என்ன யோசிக்கிறீர்கள் என்று கேட்டு கொண்டே இருந்தாள். இப்படி ஒரு சலனமா? புஷ்பத்தை கையில் வைத்து கொண்டு மூக்கை ஜன்னலுக்கு வெளியே நீட்டுவார்களா? அவள் எழுந்து கட்டிலில் உட்கார்ந்தாள். அவனது சிந்தனையை திருப்ப முயன்றான். அந்த மாதிரி நேரங்களில் அவன் ஒன்றும் செய்வது வழக்கம். அதிகமாக ஊற்றி மளமளவென்று குடித்து விடுவான். குட்டை கலங்கினால் தானே முகம் தெரியாது. நினைவு தடுமாறினால் தானே சில பாவிகளை பற்றி நினைவு மறக்கப்படும். ஆத்திரம் வந்த நெஞ்சு கொதிக்காமல் இருக்க அவன் கட்டிலில் சாய்ந்தான். அந்த கம்பெனியின் உணவுப் பொருட்கள் அற்புதமாக இருக்கும். சென்னை நகரிலே எங்கேயும் அப்படிப்பட்ட உணவு கிடைக்காது. புரத சத்துக்கள் நிறைந்த உணவை தயாரித்து வைப்பார்கள். பர்மா மொச்சை, காய்கறி கலவை, புழலேரியில் வாங்கி வரப்பட்ட மீன், இளம் முருங்கைக்காய், பீன்சி, ஏதோ மாப்பிள்ளைமார்களுக்கு ஊட்டச்சத்து கொடுப்பது போல் இருக்கும். அவள் அதை எடுத்து ஊட்டி விட்டாள். அவனது தன்னோடு கொஞ்சி பேச வேண்டும் என்று ஆசைப்பட்டாள். ஒருவேளை தான் அழகாக இல்லையோ என்று நினைத்து கண்ணாடியின் முன்னால் நின்று தன்னை திருத்தி கொண்டாள். அவனும் தான் ஒரு ஆண் பிள்ளை என்பதை நினைவு கூர்ந்தான். இரவு எந்த நேரமானாலும் அவன் எங்கேயும் தங்குவதில்லை. வீட்டுக்கு திரும்பி விடுவான். அன்றும் அப்படியே.
காலையில் எழுந்தால் அந்த கவலைகள் பறந்துவிடும். கடன்காரன் கவலை ஆரம்பமாகிவிடும். காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை வக்கீல் வீட்டில் உட்கார்ந்திருப்பான். ஆனாலும் அவனது வழக்குகள் ஒன்று கூட சரிவர கவனிக்கப்பட்டதில்லை. கையெழுத்தே இல்லாத வழக்கில் கூட பணம் கட்டினான் என்றால் அவனது தலையெழுத்து எவ்வளவு மோசமாக இருந்திருக்க வேண்டும். எல்லாவற்றையும் மறங்கடித்து ஹார்மோனிய சத்தம் பாட்டு எழுத உட்கார்ந்து விட்டால் எழுந்திருக்கும் வரை வேறு நினைப்பு வராது. பாட்டு முடிந்து விட்டது என்றால் ஏன் முடிந்து விட்டது என்று தோன்றும். பீம் சிங் அவனிடம் வைத்திருந்த மரியாதையின் காரணமாக பல சிந்தனைகளை அவரிடமே குவித்தான். பாவ மன்னிப்பில் வரும் சிலர் சிரிப்பார், சிலர் அழ அழுவார் என்ற பல்லவி வேறொரு பட்டத்துக்காக எழுதியது. அதை அதிலே தூக்கி போட்டான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டுக்கு முன்னால் நடந்த பாண்டிச்சேரி தேர்தலுக்கு அறிஞர் அண்ணாவும் அவனும் அவனது காரில் போனார்கள். அவனது தூர பயணம் என்றாலும் எவ்வளவு பசித்தாலும் அண்ணா ஹோட்டலில் இறங்கி சாப்பிட மாட்டார். எங்காவது மிச்ச பொட்டலம் வாங்கி கொள்வார். அப்படி வாங்கிய ஒரு பொட்டலத்தை காகிதத்தில் கல்லைத்தான் மண்ணைத்தான் காய்ச்சியத்தான் குடிக்கத்தான் கற்பித்தானா என்றொரு பாடல் இருந்தது. அந்த பாடல் எதிரொலியாகத்தான் அத்தான் என்னத்தான் என்ற பாடல் எழுந்தது. பகவான் கீதையில் சொன்னானே, ருதுக்களில் நானே வசந்தம் என்று. அது எங்கேயோ படித்த ஞாபகம். அதன் எதிரொலிதான் காலங்களில் அவன் வசந்தம். அப்போதெல்லாம் அவன் வீட்டின் முன்னாலேயே பத்து கார்கள் வந்து நிற்கும். தயாரிப்பாளர்கள் தங்களுக்குள் யார் அதிர்ஷ்டக்காரர்கள் பார்ப்போம் என்று பேசிக்கொள்வார்கள். ஆனால் அவன் பத்து பேரையும் திருப்தி செய்து விடுவான். அவன் வாழ்க்கை இதுதான். ஒரு பக்கம் இமயமலை, மறுபக்கம் அதல விதல சுதல பாதாளம். சில நேரங்களில் அவ்வளவு கடந்த உற்சா சில நேரங்களில் அளவு கடந்த உற்சாகம், பல நேரங்களில் தாழ முடியாத ஆத்திரம். இந்த ஊசலாட்டத்தின் போது மராட்டத்திலிருந்து தோழர் சம்பத் அவர்களுக்கு ஒரு அழைப்பு வந்தது. அங்கே கணிசமான பழமுள்ள பலமுள்ள ஒரு கட்சி, அதன் பேர் கிசான் மஸ்தூர் பிரஜா கட்சி. தங்கள் மாநாட்டுக்கு வரும்படி அழைப்பு. சம்பத் அவனை கேட்டார். ஆஹா, தேசிய வெள்ளத்தில் நீந்த போகிறேமே, விடலாமா? தோழர் எம் வி சுப்பிரமணியத்தையும் அவனோடு சேர்த்து விட்டார். அவன் டைரக்டர் தாதா மிராசியையும் கூட கூட்டி கொண்டான். அவனது பிள்ளைமாவு காரில் பிரயாணம் தொடங்கியது. டிரைவர் மாணிக்கம் கூட இன்னும் இருவர். சென்னையிலிருந்து பெங்களூர், பெங்களூரிலிருந்து ஹரியூர், அப்படியே பாமினி ராஜ்யங்கள் வழியாக உஸ்மானாபாத். பயணம் புறப்பட்டது நன்றாகத்தான் இருந்தது. ஆனால் அந்த பயணத்திடையும் துரோகிகளின் நினைவு சுட்டெரித்து கொண்டே இருந்தது. சின்ன வயதில் அவன் சிறு கூ சிறு கூடலப்பட்டியிலிருந்து புதுக்கோட்டைக்கு பஸ்ஸில் செல்வான்.
முன் சீட்டை பிடித்து கொண்டு காலை மட்கார்ட்டில் போட்டுக்கொள்வான். காற்று உடம்பில் படபடன சிந்தனை சிறகடித்து பறக்கும். இந்த பயணத்திலோ பறக்கும் சிந்தனைகளை பயங்கரமாக சிந்தனைகளை அடித்து கீழே போட்டான். எப்போதோ அமைதி இழந்துவிட்ட அந்த மனிதன் தூங்கி போடும் ரயில்தானே இத்தனை காலமும் தூங்கி கொண்டிருந்தான். அவனுக்கு ஆறுதலாக இருந்தவை தாதா மிராசின் நகைச்சுவை பேச்சும் தோழர் எம் பி சுப்பிரமணியத்தின் நட்பும். வழியில் ஓரிடத்தில் பயங்கரமான நதி வழியில் ஓரிடத்தில் பயங்கரமான நதி குறுக்கு குறுக்கிட்டது. அது வறுமை நிறைந்த மராட்டிய பகுதி. எழுபது நாட்கள் மேல் சுற்றி போக வேண்டியிருந்தது. மாவீரன் சிவாஜி பிறந்த ஊர் வழியாக சுற்றி கொண்டார்கள். மோமினாபாத் மாநாட்டை அடைந்தார்கள். மாநாட்டை பார்த்தபோதுதான் இதற்காகவா இவ்வளவு தூரம் வந்தோம் என தோன்றிற்று. பின்னும் பார்த்தீங்கன்னா கதைகள் வந்து போயிட்டே இருக்கு. அந்த வனவாசத்தோட குட்டி குட்டி கதையாட்டம் நிறைய இருக்கு. இதோட இன்னைக்கு இந்த கதையை முடிச்சிடும். இந்த கதை கண்டினியூ பண்ணணுமா இல்லையா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. அதே இது வீடியோ இது வந்து நான் இப்போ லைவ்ல போட்டிருக்கேன். வீடியோலும் இந்த கதையை போடணுமா இல்லையா அப்படின்னு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நீங்கள் ஏதாவது சொன்னால் மட்டும்தான் எனக்கு தெரியும். மீண்டும் இதே மாதிரி பல்வேறு சிறுகதையெல்லாம் நம்ம அடுத்த சந்திக்கலாம். நம்ம சேனலை போய் வாட்ச் பண்ணி பாருங்கள். அங்கே நிறைய சிறுகதைகள் இருக்கும். நான் இப்போ சொல்லியது தொடர்கதை கண்டினியூ பண்ணி போயிட்டே இருக்குது. ஆல்ரெடி நான் வீடியோவில் போட்டது எல்லாமே சிறுகதைகள் தான். உங்களுக்கு இதே இதோட கண்டினியூஸ் வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இந்த புக்கில் உள்ள சிறுகதைக்கு நம்ம சந்திக்கலாம். அதாவது இந்த புக்கில் நிறைய குட்டி குட்டி கதைகள் இருக்குது. கண்டினியூஸ் கதை தான், எல்லாமே தொடர் கதைகள் தான். அதை கண்டினியூ பண்ணணும்னா நீங்கள் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே. மீண்டும் அடுத்த கதையில் நம்ம அடுத்த கதை, அதாவது இந்த கதையோட தொடர்ச்சியில் நம்ம சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.